வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மமாகும். நீ செய்யும் உதவி பிரதிபலன்களை எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும். உதவிகள் செய்வது உறவுகளிடையே அன்பை வளர்க்கும். நான் இதேபோல் கஷ்டத்தில் இருந்த பொழுது அவர்கள் எனக்கு உதவவில்லையே, என்னை புறக்கணித்து சென்று விட்டார்கள், என்னை கேலியாக பேசினார்கள் என்றெல்லாம் எண்ணங்களை உன் மனதில் வளரவிடாதே. அவர்கள் அப்படிதான் செல்லமே. ஆனால் நீயோ என் பிள்ளை, நீ அவ்வாறு இல்லை. யாரேனும் உனக்கு ஒரு சிறு உதவி செய்தாலுமே கூட அதை பொக்கிஷமாக பொத்தி வைத்துக்கொள். ஆனால் உனக்கு யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அப்பொழுதே அவர்களை மன்னித்து அவர்கள் செய்தவற்றை மறந்துவிடு. உன்னால் மன்னித்து மறக்க முடியவில்லை எனினும் அதை அப்படியே விட்டுவிடு. அந்த பகைமையை மனதில் வளர்த்து கொள்ளாதே. ஏதேனும் ஒரு தருணத்தில் அவர்களே உன் உதவியை நாடி வந்தால் சிறிதளவும் யோசிக்காமல் உடனடியாக உன்னால் முடிந்த உதவிகளை செய்துவிடு. பிறருக்கு உதவி செய்தால் உனது வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும். உன்னை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும். உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்கள் உனது கர்மாக்களையும் சேர்த்தே வாங்கிச் செல்கிறார்கள். எனவே உன் பாவ கணக்குகளையும் கர்ம வினைகளையும் புண்ணியங்களை செய்து கழித்துக்கள் செல்லமே. இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களையும் நீ ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. மற்றவர்கள் உனக்கு செய்த உதவியை உயிருள்ள வரை நினைக்க தெரிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உதவி காலமறிந்து, இடமறிந்து, தரமறிந்து செய்ய வேண்டும். எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் உதவ வேண்டும். உன் கண்முன் யாரேனும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் உதவ முடியும் என்று நீ அறிந்தால் அவர்கள் உன்னிடம் கையேந்தும் முன்பு தானாகவே முன் வந்து நீ உதவி செய்துவிடு. பொதுநலம் கருதியும் நீ உதவி செய்து கொண்டு வா.
அது உனக்கு புகழை கொடுக்கும். உதவிகள் செய்ய செய்ய இதயம் மலரும், எண்ணம் உயரும், மனம் அமைதி சூழும். இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை உனது வம்சாவழிகளுக்கு அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும். இந்த குணம் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும். உன்னை அநேகர் போற்றுவர். ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் யார் உன்னை கைவிட்டாலும், ஏன் அந்த இறைவனே உன்னை கைவிட்டாலும், நீ செய்த உதவியும் அதன் மூலம் நீ செய்த புண்ணியமும் உன் தலை காக்க முன் ஓடி வரும். நீ பலன் எதிர்பார்க்காமல் செய்த உதவிகள்தான் உனக்கு பல மடங்கு பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நல்ல குணத்தை நீ வளர்த்துக்கொள். மனதிலுள்ள ஊனத்தை தவிர்த்துவிடு. உறவுகளோடு உறவு வைத்துக்கொள். பதவியால், பணத்தால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நற்குணத்தால், நற்பண்பால் உன்னை உலகிற்கு காட்டு. ஆணவமின்றி எப்பொழுதும் நடந்து கொள். பழி வாங்குவதும் பகைமையை வளர்த்து கொள்வதும் இந்த முருகனின் பிள்ளைகளுக்கு அழகல்ல. கண்முன்னே கஷ்டப்படுபவர்களை கண்டால் கண்ணிமைக்கும் நேரத்தில் கரங்களை கொடுப்பவன்தான் என் பிள்ளை. நல்லதையே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.